வாலியினுடைய பிறந்தநாள் விழா நாரதகான சபாவில் 80வது பிறந்தநாள் முடிந்து 81. அப்பொழுது நான் சொன்னேன், உங்களுக்காக இந்த தடவை ஒரு பாடல் எழுதப் போகிறேன். நீங்கள் எல்லோருக்கும் பாடல், உங்களுக்கு நான் ஒரு பாடல் எழுதப் போகிறேன். வாலி எப்பொழுதுமே தெரிந்ததை எழுதுவார். ஆனால் கண்ணதாசன் பெரும்பாலும் அனுபவித்ததை எழுதுவார். நான் கூட சொல்லுவேன், வார்த்தை விளையாட்டில் வாலி ரொம்ப கவனமாக இருப்பார். வார்த்தைகளில் கண்ணதாசன் கவனிக்க மாட்டார். இப்போ காமராஜரை பற்றி ரெண்டு பேருமே பாடியிருப்பாங்க. தங்கமே தென்பொதிகை சாரலே சிங்கமே என்று அழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தம் ஒன்று ஏதுமில்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடியிருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே. கண்ணதாசன் காமராஜரை பாடியது. வாலியும் பாடியிருப்பார். சாஸ்திரி பவனில் நடந்த கவியரங்கத்தில் காமு ஷெரீப் தலைமையில் நடந்த கவியரங்கம் வாலியும் பாடியிருப்பார். சாஸ்திரி வரவும் இந்திரா வரவும் சந்தர்ப்பம் தந்தவன், ஒரு மேஸ்திரி போல மெல்ல ஒதுங்கி பாரத நாட்டை பார்வையிட்டான். நாஸ்திகர் கூட நயந்து போற்றும் நல்ல மானுடன், நாணயம் மிக்கவன், ஆஸ்திகள் எதுவும் அவனிடம் இல்லை, தன் அஸ்தியை மட்டுமே வைத்து போனான். ஆண்டி கையில் ஓடியிருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே கண்ணதாசன். ஆஸ்திகள் எதுவும் அவனிடம் இல்லை, தன் அஸ்தியை மட்டுமே வைத்து போனான் வாலி. நான் சொல்லுவேன், நீங்கள் ஒரு வார்த்தையிலையும் விளையாடுறேன், நீ ஏதாவது சொல்லுவியா, அதாவது தனி ஒத்துக்கொள்ளவே மாட்டார். அந்த இடத்த விட இந்த இடம் எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டார். அதே மாதிரி நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் அப்படித்தான். ஒரு பாடல் அழுகை என்று ஒரு பாடல், ரெண்டு பேருமே கண்ணீரை பற்றி எழுதியிருக்கிறார்கள். இதோடு நான் நிறைவு செய்யலாம். ஏனென்றால் ஒரு கவிஞன் என்பவன் எப்படி இருக்குவான், கண்ணதாசன் தொடர்ந்து ஜெயித்ததுக்கு, ஏன்னா அவன் எழுதிய பாடல் எல்லோருக்கும் எழுதிய பாடல் மாதிரியே இருக்கும். நண்பர் காவிரி மைந்தன், உலகத்திலேயே கண்ணதாசன் நிறைய பேரை காதலிச்சிருக்காரு, அது வேற. ஆனால் கண்ணதாசனை உலகத்திலேயே அதிகமாக காதலிக்கக்கூடியவர் காவிரி மைந்தன். இன்னைக்கு கண்ணதாசன் சிலையாக நிற்கிறார் தீநகர், அது மிகப்பெரிய உழைப்பு, இவருடைய உழைப்பு. காவிரி மைந்தன் தான் தொடர்ந்து கண்ணதாசனுக்கு விழா எடுக்கிறவர், அது உலகளாவிய அளவில். ஆக அவர் வந்திருக்கிறது இந்த சபைக்கு சிறப்பு என்று கருதுகிறேன். ரெண்டு பேருமே அழுகை பற்றி எழுதுறாங்க.